எங்களுடைய பிரதான நோக்கம் இரட்டை இலைக்கு எந்த பங்கும் வந்துடக்கூடாது, எந்த சூழ்நிலையிலையும் அதை பாதுகாத்தாக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய எண்ணம்.
ஆ.
உங்களுக்கு தர்மயுத்தம் ஒன்று முத முத OPS அண்ணன் முதலமைச்சர் பதவியில் நீக்கி திரு இபிஎஸ் கொண்டு வந்த அந்த காலகட்டத்தில் நல்ல தர்மயுத்தம் ஒன்று ரொம்ப நல்லா போயிடுச்சு. உங்களுக்கே தெரியும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. எங்களுக்கு ஆதரவு அபரிவிதமான ஆதரவுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம், ம்.
அப்போ அபரிவித உண்மையே உண்மை அபரிவிதமான ஆதரவு. அப்போ அந்த காலகட்டத்திலே நாங்கள் இணைகிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இரட்டை இலைக்கு பங்கு வந்துட விடக்கூடாது. அந்த இரட்டையில முடக்கிட்டாங்கல்ல ஆர்கே நகர் எலெக்ஷனில்.
ம்.
அதுக்கு முன்னாடி எங்களை பலருக்கும் ஒரு மன உறுத்தல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சே, தலைவர் கண்டுபிடிச்ச சின்ன தலைவர் மறைக்கும் முடங்கப்பட்ட அம்மா கஷ்டப்பட்டு ஜானகி அம்மாவோட பெருந்தன்மையினால இணைந்து கட்சி இணைந்ததுனால விட்டு கொடுத்ததுனால மீண்டெடுக்கப்பட்ட ஒரு சின்னம் அது மீண்டும் முடக்கப்பட்டது.
ம். ம்.
நம்ம வரலாறு நம்மளை மன்னிக்காது அப்படிங்கிற உறுத்தல் வந்து அண்ணன் OPS அண்ணே பல இடங்களில் பொதுவாக சொல்லுவார். அது எனவே வந்து இதை மீட்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு இணைப்பு தானே, எந்த தியாகத்துக்கும் தயாருங்கிற அடிப்படையில் அன்னைக்கு இணைந்தது. பலர் துணை முதலமைச்சருக்கு கேட்டார், அதெல்லாம் அவர் கேட்கவே இல்லை.
சரி.
கட்சி தலைவர் நான், ஆட்சிக்கு நீங்கள் முதலமைச்சர் இருங்கன்னு தான் சொன்னாரே தவிர, இல்லை நீங்களும் இருந்தால் தான் சிஸ்டம் சரியாக இருக்குன்னு தான் வந்தது.